ரைட்டு. எல்லாம் உங்கள் ப்ராஜெக்ட் எல்லாம் அருமையாக செஞ்சுருக்கீங்க. எனக்கே பொறாமையாக இருக்கு. நானும் எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கேன். இன்னும் எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் எஸ்எல்சியில் நானும் சென்டம் எடுத்தேன் மேக்ஸில். அதே மாதிரி நீங்கள் மேக்ஸில் எல்லாம் பார்த்தேன், நல்லா அருமையாக பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டு. ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து ஒரு சயின்டிஸ்ட்டாக, ஒரு இன்ஜினியராக, ஒரு டாக்டராக இந்த மாதிரி வந்து ஒரு ஆம்பிஷன் நீங்கள் வரணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்கூல்லலாம் இந்த ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறாங்க. சரிங்களா? உங்கள் பேரண்ட்ஸ் செஞ்சுருக்கலாம், கரெக்டா? யார் ஓனாக ப்ராஜெக்ட் செஞ்சீங்க? Okay okay, no problem. நீயா? சூப்பர். அடுத்தாப்புல நெக்ஸ்ட் டைம் வரப்போ நீங்களே செய்யணும், சரியா? நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி பண்ணுங்க, நீங்களே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தாப்புல இது வந்து நீங்கள் வந்து சும்மா ஒரு இருபது வருஷம் கழிச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ராக்கெட் தயாரிக்கணும், ஒரு ஏவுகணை தயாரிக்கணும், ஒரு மிஷினரிசி தயாரிக்கணும், ஒரு கம்ப்யூட்டர் தரணும், ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும். அதுக்காக தான் இது வந்து உங்களை என்கரேஜ் பண்ணுறது, சரியா? ஃப்யூச்சரில் யார் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க? வா, okay, engineers, advocates, scientist, wow, super. இந்த மாதிரி குறிக்கோளோட இருங்க வாழ்க்கையில, சரியா? ஏதாவது ஒரு ஆம்பிஷனோட இருந்து லைஃப்ல சக்சஸ் பண்ணுங்க. உங்க டீச்சர்ஸை நல்லா பண்ணுங்க. உங்களுக்கு நல்லா கோச்சிங் கொடுத்துருக்காங்க, டீச்சிங் கொடுத்துருக்காங்க. இந்த அளவு இங்கிலீஷ் நான் வந்து டென்த்துலேயே பேசலை நான். ஆனால் பரவாயில்ல, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஷையாவாதீங்க, தைரியமாக இருங்க. ஆ? பேசுறதுக்கு வெளியாள் கிடையாது, எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருக்கிறதுனால நல்லா சில பேர் பேசுறதுக்கு தயங்குறீங்க. நல்லா பேசுங்க. Okay, clap clap all.
இல்ல.